சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓ முருகா போற்றி போற்றி. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. ஓ முருகா போற்றி போற்றி. ஓம் சரவண பவ. ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓ முருகா போற்றி போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓ முருகா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த மந்திரம் நம்ம வாழ்க்கையில் சகல நன்மைகளையும் தருங்க. இதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். முருகனுடைய மந்திரம் ஒவ்வொன்றும் நம்மளுக்கு ஒரு பெரிய அருமருந்தாக இருக்குங்க. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்பு. ஓ முருகா போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு பலமும் சக்தியும் கொடுக்குங்க. நம்பிக்கையோடு நம்ம கூட சேர்ந்து மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நம்ம கண்டிப்பாக அனுபவிப்போங்க. ஓ முருகா போற்றி. சரவண பவனார் சடுதியில் வருக, ரகன பவச ரரரரரரர ரிகன பவச ரிரி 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 ரி வினபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசர ஹனப வருக வருக வசர ஹனப வருக வருக. இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய மூல மந்திரத்தில் நம்ம இந்த மாதிரியாக நம்ம சொல்லும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய நேரங்கள் எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடியதாய் மாற்றுறதுக்கு இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தையும் சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னைக்கான vel maaral திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலைய எனக்கோர் துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும்.